இந்த தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இந்த தேர்தல்கள் எல்லாம் நடத்துது. ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம ஊரில் தேர்தல் முறை இருந்ததற்கான ஆதாரம் உத்திரமேரூரில் இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோவில் கல்வெட்டில் செதுக்கப்பட்டிருக்கு. நம் கோவில்களில் உள்ள கல்வெட்டுகளை பார்த்தாலே நம்மோட அறிவோட ஆழமும் நம் பண்பாட்டோட பக்குவமும் புரியும். ஆனால் இன்னைக்கு அந்த சரித்திரங்கள், கல்வெட்டுகள், அதை தாங்கி நிற்கும் கோவில்கள் எல்லாம் அழியிற நிலையில் இருக்குது. இன்னும் ஐம்பது நூறு வருடங்களில் நம் கோவில்களும் கலாச்சாரமும் பெரும்பாலும் அழிஞ்சு போயிடும். நம்ப முடியலையா? நம் அரசாங்கம் இந்து கோவில்களை மட்டும் தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. மற்ற மதங்களோட வழிபாட்டு தலங்களை அந்தந்த மதங்களை சேர்ந்தவங்களே நிர்வகிக்கிறாங்க. தமிழக அரசுக்கிட்ட இருக்கிற நாற்பத்தி நாலாயிரம் கோவில்களில் பன்னிரெண்டாயிரம் கோவில்களில் ஒரு வேளை பூஜை கூட நடக்கலைன்னு இந்து அறநிலையத்துறை நீதிமன்றத்தில் சொல்லுது. பன்னிரெண்டாயிரம் கோவில்களில் ஒரு வேளை பூஜை கூட நடக்கலைன்னா அங்கே யாருமே வரமாட்டாங்க. யாரும் வரலைன்னா புதர்கள் மண்டி பாம்புகளும் பூச்சிகளும் குடியேறி கொஞ்சம் கொஞ்சமாக சிதைஞ்சு அழிஞ்சிரும். இன்றைக்கி பன்னிரெண்டாயிரம் கோவில்களில் இந்த நிலை தான் இருக்குது. முப்பத்தி நாலாயிரம் கோயில்களோட ஆண்டு வருமானம் பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழேன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க, இந்த கோவில்கள் எல்லாம் இன்னும் அழிய எவ்வளோ வருடம் ஆகும்னு. நம்ம கோவிலுங்கிறது வெறும் வழிபாட்டு தலமோ வேண்டிக்கிற இடமோ மட்டும் கிடையாது. நம் வரலாற்றின் ஆவணம் நம் கோவில். எந்த மன்னனின் ஆட்சி நடந்தது, எந்த யோகி கோவில் கட்டினாரு, எந்த நூற்றாண்டில் என்ன நடந்ததுன்னு பல கல்வெட்டுகள் கோவில் சுவர்களில் தான் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்து அறநிலையத்துறையின் அலட்சியத்தினால சிதைந்து இடிந்து விழுந்து கொண்டிருப்பது கோவில்கள் சுவர் மட்டுமல்ல, நம் தமிழினத்தின் வரலாறும் தான். ராஜராஜ சோழன் தேவாரத்தை சிதம்பரம் கோவிலிருந்து வாங்கி தமிழ்நாடு முழுக்க பிரபலப்படுத்தினார்னு சொல்லுவாங்க. இப்படி நம்ம இலக்கியம், கலை, ஓவியம், நடனம், மருத்துவம், பொறியியல் அறிவு எல்லாமே கோவில்களில் தான் சேர்த்து வைக்கப்பட்டுச்சு. கோவில்கள் அழியும் போது நமக்குன்னு ஒரு கலை வடிவமோ மொழி புலமையோ திறமையோ தனித்துவமோ இல்லாத சமுதாயமாக நாம் மாற ஆரம்பிக்கிறோம். இப்படி சத்தம் இல்லாமல் இங்கே ஒரு பண்பாடு அழிக்கப்படுது, ஒரு சரித்திரம் மறைக்கப்படுது, நம் அடிப்படை உரிமை மறுக்கப்படுது. நம்ம அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் நடந்த கோவில் இன்றைக்கி கவனிக்க ஆள் இல்லாமல் இருக்குது. சின்ன வயசில் நம்ம சுற்றி சுற்றி ஓடி விளையாண்ட பிரகாரம் இன்றைக்கி புதர் மண்டி இருக்குது. எப்படியாவது என்ன பாஸ் பண்ணி விட்டுரு பிள்ளையாரப்பான்னு நம்ம எக்ஸாம் ரெஜிஸ்டர் நம்பர் எழுதி வச்சுட்டு வந்த பிள்ளையார் இன்றைக்கி விளக்கேற்ற கூட ஆள் இல்லாமல் தனிமையில் இருக்கார். லவ் சக்ஸஸ் ஆகணும்னு வேண்டிக்கிட்ட அம்மன் சிலை கடத்தப்பட்டு இன்றைக்கி நியூயார்க் மியூசியமில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. தமிழகத்திலிருந்து மட்டும் ஆயிரத்தி இரநூறு சிலைகள் கடத்தப்பட்டிருக்குன்னு இந்து அறநிலையத்துறை சொல்லுது. உண்மையான எண்ணிக்கை அதுக்கும் அதிகமாக தான் இருக்கும். நாம் கடவுளாக பார்த்து வணங்குறத பணத்துக்காக சிலைகளாக பார்த்து கடத்திட்டு இருக்காங்க. பக்தியோடு பாதுகாக்க வேண்டிய கடவுள்களை அரசு ஊழியர்களை வச்சு வியாபாரம் மாதிரி நடத்துது அரசாங்கம். கோவில் அழியிறதுனால நம் ஆதி கலைகளும் இசைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போகுது. நாதஸ்வரம், மேளம், பறை இசை முழங்க இங்கே கோவில்கள் இல்லை. கரகாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட இங்கே திருவிழாக்கள் இல்லை. இந்த கலைகளை தன் வாழ்வாதாரமாக கொண்ட மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுவடே இல்லாமல் அழிஞ்சு போக ஆரம்பித்தாங்க.
கோவிலில் பூஜை இல்லை, கொண்டாட திருவிழா இல்லை, ஊர் கூடி இழுக்க தேர் இல்லை, நம் பண்பாட்டுக்குன்னு ஒரு வேரும் இல்லை. நம் கையில் ரெண்டே வாய்ப்பு தான் இருக்குது. ஒன்று, நம் கண் முன்னாடி நடக்கிற இந்த அநியாயத்தை, அசிங்கத்தை தட்டி கேட்கறது. இன்னொன்று, நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு முருகனையும் கிருஷ்ணனையும் அம்மனையும் சிவனையும் அமெரிக்காவில் உள்ள அருங்காட்சியகத்தில் காட்டி இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் நம்ம தெய்வங்கள்னு சொல்லி வேடிக்கை காட்டுறது. நீங்கள் வேடிக்கை பார்க்குற ஆளாக இருந்தால் இதை விட்டுருங்க. வழி வழியாக நம்ம உயிருக்கும் மேலே பாதுகாத்த இந்த ஆன்மீக மரபை, இந்த மண்ணின் பண்பாட்டை காக்கணும்னு தோணுச்சுன்னா உங்கள் குரல் வலிமையாக ஒலிக்கட்டும். நீங்கள் ரோட்டில் போய் போராட தேவையில்லை. தமிழக கோவில்களை இந்த அடிமைத்தனத்திலேருந்து மீட்டு பக்தர்கள் நல்லபடியாக நடத்துறதுக்கு உங்கள் ஆதரவை கொடுக்க eight three triple zero eight three triple ஜீரோங்கிற நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுங்க. ஒரு சின்ன ஒளியும் நெஞ்சு நிறைய பக்தியும் வச்சு நம்ம கற்பனைக்கு எட்டாத கோவில்களை உருவாக்கியிருக்காங்க. நம்ம கையில் அந்த ஒளி இல்லை, ஆனால் செல்ஃபோன் இருக்குது. உங்கள் ஒரு மிஸ்டு கால் பல ஆயிரம் வருடம் வாழ்ந்த ஒரு பண்பாட்டை அழியாமல் காக்கும். கோவில் அடிமை நிறுத்து.